ஓகே, பார்க்கலாம். திரு அக்னீஸ்வரன், இங்க இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. பாஜக திமுக எதிர்ப்பு அல்லது கையில் எடுக்கக்கூடிய விவகாரங்கள்ல ரொம்ப சைமல்டேனியஸா அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு திரு ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் அதிமுகவை மட்டுமா பலவீனப்படுத்துறது பாரதிய ஜனதா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நோக்கம்?
ம்
ஒட்டுமொத்த இந்தியாவையே பலவீனப்படுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம். இன்னொன்று சொல்றாங்க, ஒருத்தரை பலகீனப்படுத்தினால் இவங்களுக்கு மகிழ்ச்சி, இந்தியா உள்பட.
ம்
இங்க ஆயில் முழுக்க கோழையா இருப்பதை விட வாழுகிற சில நாளில் வீரனாக இருப்பது மேல் என்று கருதுகின்றவன் நான். அதிமுகவை அழிப்பதற்கு 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சி அதிமுக தான் அழிப்பேனா? ஏன் திமுக அழிக்க மாட்டீங்களா?
ம்
ஏன் அப்படி? நான் இப்படி கேட்கிறேனே, கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லி உலகம் முழுவதும் இதையே பேசுறீங்களே, அதிமுக யாரு கூட்டணி வர போறா, அதிமுக யாரு கூட்டணி வர போறா? நான் இப்படி கேட்கிறேனே, 10 ஆண்டு கால ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி, அதுல 38 கட்சிகள் அந்த கூட்டணியில நின்றாங்க.
ம்
ஏன் 272 எடுக்க முடியலன்னு யாராவது என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா?
ம்
ஆக பலம் பொருந்திய பாரதிய ஜனதா மாநில கட்சிகளை விழுங்குவதுதான் அவருடைய நோக்கம் அப்படின்னு சொன்னா இப்ப என்ன கொண்டு வராங்க? சித்தாந்த சிதைவு ஏற்படுத்த அவங்களுடைய நோக்கம்.
ம்
அது உண்மையா இருந்தா உண்மைன்றட்டும், இல்ல இல்ல அதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் என்ன ஆனாலும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோம், போகிற பாதை எப்படி இருந்தாலும் போய் சேர்றது கோயிலா இருக்கணும். ஆகவே நாம் ஜனநாயக ரீதியில் நாம் வந்து பொதுக்குழுவா மக்களுடைய நின்று எங்களுடைய வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வருவதுதான் நோக்கம்.
ம் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா பாஜக இது அவங்களோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியாகவே செய்யறாங்க அப்படிங்கிறார். அது பாஜக செய்யட்டும், அது அவர் சொன்ன மாதிரி 26 தேர்தலில் தெரிஞ்சிரு போகுது. ஆனா அதிமுக என்ன செய்திருக்கிறது? இது
ஏன் 2024 தேர்தலை பார்க்க மாட்டீங்களா?
இல்ல அதிமுக என்ன செய்திருக்கு இது வரைக்கும்? கடந்த தேர்தல் வரலாறு ஜவஹர் அலி சொன்ன மாதிரி 2011 இருந்தே கூட நீங்க எடுத்துக்கோங்க. கடந்த காலத்துல வெற்றி தோல்வியின் அடிப்படையில 26 தேர்தலுக்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கிற புள்ளி எங்களை தேவை அப்படின்னு எதையாவது ஒண்ணு நம்ம சுட்டி காட்டணும் இல்ல? அந்த மாதிரி இது வரைக்கும் அதிமுக என்ன செய்திருக்கிறது?
நான் நீங்க சொல்ற கேள்வி நல்ல கேள்வி சார். நடக்க போற தேர்தல் எப்படி நடத்த போறீங்க, யாரு கூட கூட்டணி வைக்க போறீங்க, எந்த கட்சி வரப்போகுது அப்படின்னு கேக்குறீங்கல்ல. நடந்து முடிஞ்ச தேர்தலில் அல்லது மக்களுக்கோ செஞ்சதுகள் என்ன?
சரி, அது பரப்புரை. நான் இல்ல, பரப்புரை வேற, வியூகம் வேற. பரப்புரை இப்போ நீங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்க ஆட்சி காலத்துல நாங்க நல்லது செஞ்சிருக்கிறோம், அந்த நல்லதின் அடிப்படையில எங்களை தேடி வருவாங்கன்னு சொல்றது இருக்குல்ல, அது மக்கள் வாக்கு.
அதாவது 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 வியூகம் வீகம் வீகம் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க சார், சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், பரப்புரை என்பது வேறுன்றீங்கல்ல
இல்ல ஒரு நிமிஷம், நான் அதை கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஒரு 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 10 செகண்ட் கொடுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். இல்ல நான் நான் கிளாரிஃபை பண்றேன். நான் பரப்புரை வேறு வியூகம் வேறுங்கிறதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமியின் பேச்சிலிருந்தே நான் கிளாரிஃபை பண்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எங்கள் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறோம், நிறைய திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம், எனவே மக்கள் எங்களை நம்புகிறார்கள் அப்படிங்கிறது பரப்புரை. ஆனா கட்சிகள் எங்களை தேடி வரும், இதுவரைக்கும் நாங்கள் யாரையும் தேடி போனதில்லை, கட்சிகள் எங்களை தேடி வரும் அப்படிங்கிறார்ல, அந்த வியூகம் என்ன? அது மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல, பரப்புரை வியூகம் அப்படின்னு ஒரு வகுப்படுத்தீங்க.
அது உங்களுக்கு வகுப்புனா நான் வந்து அவரோட பேச்சை டீகோட் பண்ண, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சை நான் டீகோட் பண்ண, அதை வகுப்புன்னு நீங்க எடுத்துக்கிட்டா எடுத்துக்கோங்க.
இல்ல இல்ல, பரப்புரைனா என்ன? இல்ல இல்ல இல்ல, அதைத்தான் சார் கேட்கிறேன், அதைத்தான் நானும் கேட்கிறேன். இல்ல கரெக்ட், அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
எஸ்.
நீங்க இத்தனை கட்சிகள் கூட்டணியாக இருக்கிறதுன்னு சொல்றீங்கல்ல, இருந்து என்ன பயன்?
ம்
அதைத்தான் சொன்னேன். 38 கட்சிகளே அங்க 272 எடுக்க முடியல.
ம்
ஆனால் அதிமுக மட்டும் என்ன செய்கிறது? அவங்க வீட்டில் என்ன குழம்பு, மீன் குழம்பா கறி குழம்பா அல்லது சைவ சாப்பாடா என்று திரும்ப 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 நோண்டி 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 பார்க்கிறீர்களே, இது வியூகமா பரப்புரையா?
ம் ம்
நீங்க சொல்லுங்களேன், சொல்லுங்க சார், வியூகமா பரப்புரையா?
அதிமுக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றது வெளியில இருந்து யாரும் சொல்ல வேண்டாம். ஆனா இரண்டாவது இடத்து இல்ல இல்ல, நான் கேள்வி, நான் முதல்ல வச்ச கேள்விதான்.
சார்? இது வியூகமா பரப்புரையா சார்? அதிமுகவை மட்டுமே திரும்ப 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 துவைக்க வேண்டும் என்கிற கொள்கை பரப்புரையா வியூகமா?
ம் ம் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில், தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சி, நாங்க யாரையும் நம்பி போகல, எங்களை நம்பி நாங்க நிப்போம், சொந்த காலில் எங்களால தனித்து போட்டியிடக்கூடிய திராணி அதிமுகவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதிமுகவை நோக்கி தான் சார் கேள்வி வரும், அதிமுகவை நோக்கி தான் வரும் கேள்வி.
உண்மைதானே? உண்மை அதுதானே? ஏன் தெரியுமா? அதிமுகவை வச்சுதான் நோக்கி கேள்வி வரும்.
ம் ம்
நல்ல கேள்விதான், அதுக்கு நல்ல பதில் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்
2000 நண்பர் ஜவஹர் அலி அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சொன்னார்ல, தனிச்சு நின்றும் வெற்றி பெற்றிருக்கு, கூட்டணியாகவும் வெற்றி பெற்றிருக்கு, கூட்டணி கட்சிகளை அதிமுக சின்னத்தில் நிற்க வைத்து வெற்றி பெற்றிருக்கு.
ம் ம் ம்
அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க? எப்ப அது அம்மா ஜெயலலிதா அம்மா பண்ணுவீங்க கேட்பீங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
இல்ல நான் வேண்டாம், நான் திரு எடப்பாடி பழனிசாமியே எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு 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 ஜால்ரா போடக்கூடிய தலைவர்கள் இருந்தால் இத்தனை கேள்வி இயலாது.
இல்ல நீங்க பேசுங்க, இல்ல நீங்க பேசுங்க.
அதிமுக பாஜக சொல்றபடி வளைந்து கொடுத்து அல்லது திமுகவை எதிர்க்காமல் வளைந்து கொடுத்தால், எதிர்க்கக்கூடிய ஒரு தலைமை வந்தால் நீங்க இப்படித்தான் எல்லாரும் பார்வையிடும்.
2000 ம் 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 சரி, எதிர்க்கக்கூடிய ஒரு தலைமை வந்துச்சு இல்ல சார், அந்த தேர்தலில் என்ன சார் வெற்றி?
நான் கேட்கிறேன், எதிர்க்கக்கூடிய தலைமை வந்த காரணத்தினால் இன்ன வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகம் யார் அந்த சார் என்று கேட்டாரே தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், பதில் சொல்லிட்டீங்களா?
ம் ம் ம்
அப்ப கூட்டணி 13 கட்சி இருந்தானே, 40 கட்சி கூட்டணி இருந்தானே, பதில் கேட்டால் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
காவல்துறை யார் பக்கம்? கூட்டணி பலமோடு இருக்கிறது யார் பக்கம்?
ம்
அப்போ எல்லா வேலையும் செஞ்சுட்டு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, எப்படி எஃப்ஐஆர் தகவல் வெளியில போனதுன்னு கேட்டா அதுக்கு அப்போ நீங்க என்னன்னா, நாங்க கூட்டணி பலமா இருக்கோம், அதிமுகவை திரும்ப திரும்ப பலவீனப்படுத்தி காட்டுவதே ஒரு யுக்தி என்று நினைத்தால் அதுவும் தவறான பரப்புரை அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சரி சரி, ஓகே, நன்றி. முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு ஷியாம். இங்க அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது, அதை பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறார் ரவீந்திரன் துரைசாமி. அதே நேரத்துல கட்சிக்கு உள்ளேயே பல கூறுகள் இருக்கு, அதை ஒருங்கிணைப்பதே திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும், அதை தாண்டி தான் வெளியில இருக்கக்கூடிய பிளவை ஒருங்கிணைக்கிறதுங்கிறாரு கேசிபி. எப்படி இப்ப புரிஞ்சுக்கலாம்?
கவலை தெரிவிப்பவர்கள் எல்லாரும் அக்கறை கொண்டுதான் கவலை தெரிவிக்கிறோம். அதை வந்து அதிமுக முதல்ல பண்ணணும். அப்போ இயல்பாக ஒரு கட்சியின் வெற்றி தோல்வி என்பது கெமிஸ்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் ரெண்டும் சேர்ந்ததுதான். கண்டிப்பாக கணக்கு இருக்கு, அதே நேரத்தில் கெமிஸ்ட்ரி. அதிமுக பழைய கெமிஸ்ட்ரி இருக்கா?
ஓகே,
இதுதான் உண்மையான கேள்வி. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ்ஸிங்னா அது வந்து தேர்தல் வெற்றியை தராது. இப்ப திமுகவை தண்டும் ஆட்சியில பல தவறுகள், அக்னீஸ்வரன் சொன்ன எத்தனையோ விஷயங்களை சுட்டி காட்டி பேசும்போது திமுகவை தண்டிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாருக்கும் அவர்கள்?
ம் ம்
இந்த கேள்விக்கான விடையை தான் நாங்கெல்லாம் தேடுறோம்.
ஓகே,
நான் திமுக எனக்கு பிடிக்கலங்க, நான் இது வரைக்கும் அதிமுகவுக்கு போட்டுட்டு இருந்தேன்.
ம்
அதிமுக தவறு பண்ணுச்சு. ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே வந்து 90ல ஜெயலலிதா எதிர்ப்பு பண்ணி, அப்போ யாருக்கு ஓட்டு போட்டோம்?
ம்
திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்.
ம்
அப்போ இந்த ரெண்டு கட்சி இப்படி இருக்கும்போது தான் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் சரியா வந்துச்சு.
ம்
பிஜேபியோட அரசியல் என்பது இனிமேல் தான் அவர்கள் வந்து அவர்களுக்கான வேலை செய்து வாக்காளர்களை திரட்ட வேண்டும். இதுவரைக்கும் பிஜேபியை பற்றி சொல்லி வர்ற புள்ளி வர எல்லா ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்தது.
ம்
வாக்கரசியல் இந்த கட்சி ஓட்டு எவ்வளவு டிரான்ஸ்பர், அந்த கட்சி ஓட்டு எவ்வளவு டிரான்ஸ்பர் ஆச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
சரி,
அப்போ இன்றைக்கு தான் அவங்க வந்து வேற நிலைப்பாடு, தமிழ்நாட்டின் பொதுவான உணர்வுகளுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறாங்க, முழுக்க முழுக்க நிலைப்பாடு.
ம்
அப்படி எதிரான நிலைப்பாடு எடுக்கும் போது அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக பேர் இருக்கிறாங்க.
ம்
ஓ, நம்ம தான் இவ்வளவு நாளா பூமரங்கள் மாதிரி பழைய மேட்டரை பேசிட்டு இருந்துருவோமா?
ம்
அண்ணாமலை வந்துட்டாரியா, யங் பர்சன், சைனீஸ் டீப் சீக் வச்சிருக்காரு.
ம்
அப்படியே மக்கள் பார்வையை திருப்பி மக்களோட உணர்வுகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பெரிய வெற்றி அடைய போறாரு.
ம்
டீப் சீக் இவர் தான். இது வேற விஷயம், இது உண்மை வரப்போதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்
என் பார்வையில் வராது, சுத்தமா வராது.
ம்
அதிமுக கூட்டணி இல்லை என்று ஆகிவிட்டது பிஜேபியோட. இப்ப பிஜேபிக்கு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் உள்ள அப்ப ஓபிஎஸ் என்ன சொல்லணும்?
சரி. ம்
பிஜேபியை நான் எதிர்க்கிறேன்,
ம்
நான் வந்து அதிமுகவுக்கு எதிராக போட்டிருக்கிற வழக்குகளை எல்லாம் ஒரு லட்சமா வாபஸ் வாங்குறேன். வாபஸ் வாங்க வேண்டியதானே?
ம் ம்
அண்ணா ஜானகியம்மா என்னங்க பண்ணாங்க?
ஓகே,
அவங்க வாபஸ் வாங்கினாங்க.
ம்
அப்ப கட்சி ஒற்றுமைப்படும். ஒற்றுமை என்பது ரெண்டு கையும் சேர்ந்து வரணும்.
சரி.
எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிடணும், கட்சியிலிருந்து விலகி இருக்கவங்க எல்லாம் உள்ள வாங்க.
ம்
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஓ இல்ல கேசிபியோ எல்லாருக்குமே என்னோட இதுதான்.
ம்
அவங்க வழக்குகள் வேண்டாம், ஆபத்து, அதுல விளையாடாதீங்க.
ம்
ஏன்னா பிஜேபி செய்யும்.
ம்
செய்தும் வாது செய்தும் தொல்லறத்தை சுட்டரித்தும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் நினைக்கிற கட்சி அது.
ம்
அதான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த ஷிண்டே அனாதையா விட்டா ஷிண்டே கதி என்னங்க இன்னைக்கு?
ம் ம்
அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பை, அவர்களோட எம்எல்ஏ கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பை எல்லாம் வாபஸ் பெற்று விட்டார்கள்.
ம்
ஆனா இன்னைக்கு ஷிண்டேயால என்ன செய்யும்?
ஓகே.
ஒண்ணுமே செய்ய முடியாது. அவமானத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு மென்னு முழுங்கிக்கிட்டு அங்கே வேண்டிய நிலைமை.
ம்
ஆக பிஜேபி மட்டும் ஹைலி டேஞ்சரஸ். இந்தியன் அரசியல்லையே அது டேஞ்சரஸ் பார்ட்டி.
ம்
அர்த்த பழசான இந்துத்துவ கொள்கையை வச்சிருக்காங்க. மிக அர்த்த பழசான கொள்கை, எத்தனை வருஷம் பழமையானது அது.
ம்
அந்த கொள்கையை வச்சு இங்க தட்டுக்குள்ள அதை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்ப இந்த ஆபத்தை உணர வேண்டும் என்றால் அண்ணா ஒற்றுமைப்படும்.
ம்
அதாவது திமுகவுக்கு மாற்றாக அதிமுக ஒற்றுமைப்படணும். அதை திருப்பி திருப்பி சொல்றேன்.
ஓகே.
அதிமுக பலவீனப்படணும் நான் எந்த காலத்திலும் சொன்னதே கிடையாதுங்க. அது என் விருப்பமே அல்ல.
ம்.
அப்போ இயல்பாக இப்ப அதிமுக எடுக்க வேண்டிய நடவடிக்கை இல்ல, அதிமுக இருந்து வெளியே போர்க்கொடி பிடித்திருப்பவர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை.